Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
One lakh penalty for frivolous litigation. இந்த பர்டிகுலர் பெனால்ட்டி வந்து ஒரு பிட்டிஷனர் மேலே போடப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணி ஒரு கேஸ் வந்து டிஸ்மிஸ், ஆல்ரெடி நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, தேவையில்லாமல் அப்ரோச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது இந்த கேஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த பர்டிகுலர் கேஸில் ஒரு அப்சர்வேஷனான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட கீ அப்சர்வேஷன்லாம் என்ன, இந்த கேஸில் என்ன நடந்தது, அதோட ஃபேக்ட் என்ன, அண்ட் then ஒரு பிட்டிஷனருக்கு ஏன் வந்து பெனால்ட்டி பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு லெசனாக இருக்கும். ஸோ அந்த அப்சர்வேஷன் என்னன்றதை ஒரு கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, இந்த case title, parties involved, so Pandurangan Vitthal Kemde, opposite party B S N L Bharat Sanchar Nigam Limited. So இந்த பெனால்ட்டி இந்த பர்டிகுலர் பிட்டிஷனருக்கு ஒன் லேக் வந்து ஃபைன் வந்து இம்போஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த பர்சன் பாண்டுரங்கன் அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்படுறாரு. இவர் வந்து பிஎஸ்என்எலோட எம்ப்ளாயி. ஸோ அவர் டிஸ்மிஸ் பண்ண அந்த டெர்மினேஷனை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணுறாரு. அப்போது ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வந்து அவருடைய ஜுரிடிக்ஷனில் இருக்க லோக்கல் கோர்ட்டில் வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு. அங்கே இவரோட வழக்கு இவருக்கு சாதகமாக வரல. அதுக்கு அடுத்தது சப் கோர்ட் போகிறாரு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போகிறாரு, ஹை கோர்ட் வராரு. ஒவ்வொரு இடத்துலையுமே இவர் கேஸ் வந்து ஏற்கனவே ட்ரையல் கோர்ட் கொடுத்து அதே ஜட்ஜ்மெண்ட்டை அப்பீல் பண்ணுறாங்க. மேலும் திரும்ப திரும்ப வந்து அந்த பிட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாரு. So filed multiple petition and reviewed application across various judicial forums. Litigation spanned over eleven years without presenting new evidence or grounds. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வெவ்வேறு நீதிமன்றத்துக்கு ஒரே மேட்டர் எடுத்துகிட்டு போறாரு. ஒரே நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ் பண்ணாலும் திரும்பவும் வேற ஃப்ரெஷ் பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறாரு. ஒவ்வொரு முறையும் அவர் ஃபைல் பண்ணும்போது எந்த ஒரு நியூ எவிடன்ஸோ இல்லை கிரவுண்ட்ஸோ கிடையாது. இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி. Because அவங்க அந்த கேஸை முடிக்க முடியாமல் இவர் புது புதுசாக ஒரு ஃபைல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அப்பப்போ அந்த லிட்டிகேஷனை அவங்களும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இவங்களுக்கு இப்போ ஒரு பார்ட்டியை டெர்மினேட் பண்ணுறாங்கன்னா அது ரிலேட்டட் ப்ராசஸை பண்ணி அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணணும். அதுவும் பண்ண முடியாமல் கிட்டத்தட்ட லெவன் இயர்ஸாக இதே மாதிரியே வந்து ஒரு போராட்டமாக போயிட்டே இருக்கு. So claims were consistently rejected by all judicial forums. இவர் என்னெல்லாம் கிளைம் பண்ணுறாரோ அங்கே எல்லாமே வந்து ஒரு ஒரு மேட்டர் என்னன்னா, நீங்கள் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது, அடுத்தது ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறீங்க, ஒரு கா ஒரு டைம் லிமிட் இருக்குது, ஒரு அப்பீல் போகிறீங்க, அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. பட் ஒவ்வொரு அப்பீலுக்கும் நீங்கள் ஒரு என்ன ஆதாரம் ஏற்கனவே நீதிமன்றத்தில் மிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த கேஸோட கொஷின் ஆஃப் லா இருக்கா, இல்லை ஃபேக்ட் இன் இஷ்யூ இருக்கா, என்ன எவிடன்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான மேட்டர்ஸை வந்து ஃபில் பண்ணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் போகும்போது அந்த கே அந்த பர்டிகுலர் கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியும் இவருக்கு வந்து நடந்திருக்கு. பட் கண்டினியூஸாக இந்த பர்சன் வந்து இதே மாதிரியே பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ இந்த ஃப்ரிவோலஸ் லிட்டிகேஷன் அப்படின்னா என்னன்றத ஒரு மீனிங். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த வேர்டுக்கான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஃப்ரிவோலஸ் லிட்டிகேஷன்னா it's refers to legal action that lack serious purpose or value, often brought with the intent to harass, delay or burden the opposing party. These cases typically have no substantial merit and are considered a waste of court's time and resource. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா, இந்த ஃப்ரிவோலஸ் கேஸ் வந்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் lack of serious purpose and value, often ஒரு அடுத்த ஆப்போசிசிங் ஆப்போசிட் பார்ட்டியை ஒரு ஹராஸ் பண்ணணும், இந்த கேஸை டிலே பண்ணணும், அவங்களுக்கு ஒரு பேர்டனை இன்க்ரீஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த கேஸில் எந்த ஒரு சப்ஸ்டான்ஷியல் மெரிட் அண்ட் எவிடன்ஸ் இல்லாமல் கோர்ட் டைமை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி செயல்களை வந்து செஞ்சுட்டே இருக்க தான் இந்த ஃப்ரிவோலஸ் லிட்டிகேஷன். இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து நோட் பண்ணுறாங்க, noted the petitioner action as an abuse of the judicial process. So judicial ப்ராசஸை வந்து தேவையில்லாமல் அப்யூஸ் பண்ணுற மாதிரி இவரோட செய்கைகள் வந்து இருக்கிறதுன்றத ஒவ்வொரு முறையும் இவர் எங்கெங்கெல்லாம் கேஸ் டிஸ்மிஸ் ஆயிருக்கு எல்லா ட்ராக்கையும் எடுத்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து நீ சுப்ரீம் கோர்ட்டு இவர் வழக்கு தொடராரு சுப்ரீம் கோர்ட்டில், அப்போ வந்து சப்மிட் பண்ணுறாங்க. Highlighted the burden on the judiciary and delay caused due to genuine case. இந்த கேஸோட ஜென்யூனிட்டி இல்லாமல் தே தேவையில்லாமல் அழக்கரிக்கிறதுனால அந்த உண்மையாக அந்த தீர்ப்பு வாங்கின அவங்களுடைய ஜென்யூனிட்டி வந்து இதில் பாதிக்கப்படுது, கோர்ட்டோட நேரமும் ப்ராசஸும் வந்து பாதிக்கப்படுது தெளிவாக வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் Supreme Court imposed a fine of one lakh as a deterrent to similar frivolous litigation. So இதுக்காக தான் ஒன் லேக் ருபீஸ் வந்து ஃபைனை வந்து அந்த பர்சன் மேலே போடுறாங்க. ஸோ லீகல் இம்ப்ளிகேஷன், இந்த கேஸ் மூலியமாக என்னென்னலாம் இம்ப்ளிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு deterrent individual from engaging in repetitive and baseless litigation. ஒரு ரிப்பீட்டேட்டிவாக ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க, அந்த கேஸில் எந்த ஒரு பேஸ்லெஸ்ஸும் இல்லை, Reinforces the judicial interal, uh, intolerance and for misuse of legal process, encourages litigants to approach courts with genuine grievances, serves as a warning about financial penalties for frivolous claims. So முக்கியமான வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூன் கிரேவன்சிஸோட வரக்கூடிய பர்சன் இந்த மாதிரியான வழக்குகள் தேவையில்லாமல் நீதிமன்றத்தோட டைமை வேஸ்ட் பண்ணும்போது, ஈவன் தோ ப்ராப்பரான எவிடன்ஸோ இல்லை அவங்களுக்கான ஆதாரங்களோ ப்ராப்பரான மெமோ சப்மிட் பண்ணி உள்ளே வராமல் ப்ராசஸை வேஸ்ட் பண்ணுறதுனால நியாயமான வரக்கூடிய கேஸுகள் நிறைய பெண்டிங் கேஸ் வந்து அந்த நேரம் வந்து வேஸ்ட் ஆகுது. அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டியோட டைமும் வேஸ்ட்டு, கேஸும் வந்து லாங் பெண்டிங்காக இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த பர்டிகுலர் கேஸோட இம்ப்ளிகேஷன்ஸ். அட்லாஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்ப்போம் இந்த case. So judicial judiciary aiming to curb frivolous litigation. இந்த மாதிரி கேஸை வந்து டிசால்வ் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு இந்த கேஸ் வந்து உதாரணமாக இருக்கும். எப்பவுமே ஒரு கேஸை வந்து நம்ம உதாரணமாக வந்து காமிப்போம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில். அதுக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஃப்ரிவோலஸ் லிட்டிகேஷன் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal practitioner advocating for responsible litigation. கண்டிப்பாக ஆப்போசிட் பார்ட்டியோட அட்வொகேட்டுக்கு வந்து இதே மாதிரி பண்ணும்போது அந்த கேஸை பிரேக் பண்ணணுன்ற போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So genuine litigant seeking timely justice. So timely justice ஒரு நபருக்கு வேணும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So policy maker working to streamline judicial efficiency. So they are get the benefit. So நம்ம நிறைய வழக்குகளை வந்து டே பை டே வந்து ஒவ்வொரு வழக்குகளாக பார்த்துட்டு வரோம். ஸோ கமெண்ட் செக்ஷன் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ அதற்கு ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்டும் பார்க்குறோம். அண்ட் then ஒரு சில சமயங்களில் காமனான ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து பார்க்குறோம். ஸோ நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.